ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. ஸோ சனிக்கிழமை எபிசோடு எப்படி இருக்க போகுது, நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து பல செய்கைகளை செய்வாரா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கப்பட்ட வந்த நிலையில இன்றைக்கி பார்த்தீங்கன்னா bigg Boss season 9ல் இன்றைக்கி விஜய் சேதுபதி அவர்கள் பயங்கரமாக செய்ய போகிறார் அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு ப்ரொமோவில் இன்றைக்கி பார்த்தோம். இரண்டு ப்ரொமோவுமே பார்த்தீங்கன்னா பங்கமாக இருந்துச்சு. முதல் ப்ரொமோ பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரை அவர்களை வந்து கேள்விகளால் வெட்டு வகுத்து எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஆதிரைக்கு வந்து எந்த அளவுக்கு திமிரு இருக்குது, அந்த பொண்ணு வந்து எந்த அளவுக்கு திமிரான பொண்ணு, எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிற திமிருன்னு சொல்கிறத விட அதையும் தாண்டி தன்னைத்தானே வந்து ஒரு ஆதிக்க இனம் அப்படிங்கிற ஒரு நினப்போடு சுற்றி இருக்கிற மாதிரி தான் இருக்குது அந்த பொண்ணோட அந்த கேரக்டர், அந்த பொண்ணோட நடத்தை எல்லாமே பார்க்கும்பொழுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் ஒரு பொண்ணு அந்த ஆதிரை அப்படிங்கிறது அதனோட நடத்தைகள், அதோடைய பேச்சுவார்த்தைகள், அதோட பழக்க வழக்கங்களில் தெரியுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பொண்ணை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இன்றைக்கான எபிசோடில் காட்ட போகிறோம் அப்படின்ட்டு விஜய் சேதுபதியை வச்சு அவர் பிக் பாஸ்ல இன்றைக்கி ஒரு ப்ரொமோ வந்து வெளியிட்டாங்க. ஸோ இந்த ஒரு ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, வெரி வெரி சிம்பிள். ஆதிரை வந்து உட்காந்துருப்பாங்க, எல்லாருமே உட்காந்துருப்பாங்க, ஆதிரை மட்டும் இல்லை எல்லாரும் உட்காந்துருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோவில் வந்துட்டு எல்லோரும் இன்ட்ரடக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லி விஜய் சேதுபதி சார் கேட்பார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களும் எந்திரிச்சு நின்று அவங்களோட பேர் வந்து சொல்லுவாங்க. பட் ஆதிரையை மட்டும் கீழே உட்காந்துட்டே சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து விஜய் சேதுபதி கடுப்பாயிடுவார். ஏன்னா ஏமா நீ வந்து நீ எல்லாரும் எந்திரிச்சு உட்காந்து சொல்கிறாங்க, நீ எந்திரிச்சு சொல்ல மாட்டே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க அது அவங்களுடைய விருப்பம், அதனால் அவங்க எந்திரிச்சு சொல்கிறாங்க, எனக்கு வந்து இந்த அந்த தோணல, அதனால் நான் உட்காந்து சொல்கிறேன் அப்படின்னு அப்படி. ஸோ அதனால் செம்ம காண்டாக்டர் நம்ம விஜய் சேதுபதி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எந்திரிச்சு சொல்லணுமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அவங்க தீர்மானிக்கக்கூடாது. அந்த இடத்துல எந்திரிச்சு சொல்கிறதா வேண்டாமா அப்படிங்கிறது மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஏன்னா அவங்க வந்து இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கறது விஜய் சேதுபதிக்காக கிடையாது, பிக் பாஸுக்காக கிடையாது. அங்கே அவங்க ஆடியன்ஸாக பார்க்க வந்து அந்த மக்களுக்கு தான் வந்து அவங்க வந்து சொல்லணும். ஸோ மக்களுக்காக அவங்க வந்து நம்மளை இத்தனை பேர் பார்க்க வந்திருக்காங்க, ஸோ இதுக்காக நம்ம எந்திரிச்சு சொல்லணும்ல, நம்மளோட இன்ட்ரோடக்ஷனுக்கு அவங்கக்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்கணும். ஸோ அந்த துளி கூட அந்த எண்ணம் இல்லாதவங்க இருக்க, அந்த அதாவது ஒரு துளி கூட அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இதை வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்க செய்யணும். ஆனால் அப்பவும் இவங்களோட எண்ணத்தை, இவங்களுடைய வன்மத்தை அங்கே கொண்டு போய் இவங்களுடைய கெட்ட எண்ணங்களை அங்கே வச்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத வந்து உண்மையில ஒரு தவறான செயல். ஸோ அதைத்தான் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் சுட்டி காட்டினார். எல்லாரும் எந்திரிச்சு பேசுகிறாங்க, நீங்கள் மட்டும் ஏன் உட்காந்து உங்களுடைய பதிலை சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை சார் அவங்களோட எண்ணம், அவங்க எந்திரிச்சு பேசுகிறாங்க, எனக்கு வந்து அதில் இது இல்லை, நான் உட்காந்து பேசுகிறேன்னு. அப்படிங்களா, இனிமேல் எந்திரிச்சு பேசுங்க அப்படின்னு, ஆ ஓகே அப்படின்ட்டு அந்த மாதிரியான ஒரு ஸ்லாங்கில் பேசுகிறாங்க ஆதிரை. ஸோ இது வந்து உண்மையில ஒரு கடுமையாக நம்ம கண்டிக்கத்தக்க விஷயந்தான். பட் ஆனால் நம்ம கண்டித்து என்ன பண்ணுறது? அதை அவங்களுக்கு வந்து அறிவு வேணும். ஸோ ஏன்னா அவங்க சொல்கிறத வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு அந்த வணக்கத்தை சொல்ல போகிறது கிடையாது, இல்லை பிக் பாஸுக்கும் வணக்கம் சொல்ல போகிறது கிடையாது. அவங்க சொல்கிற அவங்களோட இன்ட்ரோடக்ஷன் முழுக்க முழுக்க அவங்கள பார்க்க வந்து அவங்களுடைய ஆடியன்ஸுக்கு தான். ஸோ அந்த ஒரு எண்ணம் அவங்க மைண்டில் வந்து என்றைக்குமே இருக்கணும். சரி மக்களே, இந்த ப்ரொமோ 1ல் ஆதிரைக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இதை வச்சு இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.